நடிகர் ajith ரசிகர்கள் மேலே vijay ரசிகர்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. என்ன புகார்னு பார்த்தீங்கன்னா, Gilli படத்தோட போஸ்டரை வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பர்சன் மேலே காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன வழக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், தல ajith அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு மே 1ஆம் தேதி dheena படத்தை வந்து ReRelease வந்து பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி சென்னையில் இருக்கக்கூடிய காசி தேட்டரில் ஆல்ரெடி வந்து Gilli படம் வந்து ReRelease ஆகி ஓடிட்டு இருந்தது. அந்த டைமில் dheena படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. dheena படம் பார்க்க வந்த ajith ரசிகன் எபினேஷ் அப்படிங்கிறவர் வந்து Gilli படத்தோட போஸ்டரை வந்து கிழிச்சிருக்காங்க. அவர் Gilli படத்தை போஸ்டரை கிழிக்கும் போது vijay ரசிகர்கள் வந்து வீடியோ வந்து பதிவு பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ajith ரசிகன் எபினேஷ் மேல என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா, பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்துதல், ஆபாசமா பேசுறது அப்படிங்கிற மாதிரி பிரிவுல தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமேல் நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்க சொல்லி ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.